Hi guys, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு கால்நடை பராமரிப்புத்துறை வெளியிட்டிருக்க ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணணும்னா, ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். வேறு எப்படியும் சப்மிட் பண்ண முடியாது. நேரடியாக போயெலாம் அப்ளிகேஷன் கொடுக்க முடியாது. ஒன்லி ஆன்லைன் மட்டும்தான் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இந்த ஜாப் யார் வெளியிட்டிருக்காங்கன்னா, தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை டிபார்ட்மெண்ட் தான் வெளியிட்டிருக்கு. இன்னும் பல வேலை வாய்ப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த ஜாபுக்கு நாம் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கான லாஸ்ட் தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, July twenty six two thousand twenty four அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே அப்ளை பண்ணிடணும். அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியாது. இந்த ஜாபுக்கான நோட்டீஸை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது தமிழ்நாடு லைஃப் ஸ்டாக் டெவலப்மெண்ட் ஏஜென்சி தான் பண்ணுறாங்க. அங்கே நோட்டீஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் உள்ள தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமை அலுவலகத்தில் தற்காலிகமாக பணிபுரிய இரண்டு கால்நடை மருத்துவர்கள் மற்றும் இரண்டு தகவல் தொழில்நுட்பவியலர்கள், இந்த நாலு போஸ்ட் தான் எடுக்கிறாங்க. எதன் அடிப்படையில் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இதிலே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். T N L D A dot T N dot government dot இன்ல போயிட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இது பெர்மனன்ட் ஜாப் கிடையாது, டெம்பரரியாக தான் இப்போதைக்கு எடுக்க போகிறாங்க. அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண லாஸ்ட் டேட்டு ஜூலை இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டைம் வந்து ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம் வரைக்கும் தான் இருக்குது. இந்த ஜாபுக்கு ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். நேரடியாக போயெல்லாம் எதுவும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ அப்ளை பண்ணும்போது ஃபுல் டீட்டெயிலும் கரெக்டானு பார்த்து செக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். தமிழில் ஜாப் பற்றி தெரியல அப்படின்னா என்னென்ன எடுக்கிறாங்கன்னா, டெம்ப்ரரியாக ரெண்டு போஸ்ட் எடுக்கிறாங்க, I T executive and two veterinarians. இதை அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். போய் கிளிக் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அப்ளிகேஷனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா டேரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகிடும் உங்களுக்கு. இதில் வந்து ஆதார் நம்பரும் பாஸ்வேர்டும் கேட்டிருக்காங்க, கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சைன் அப் ஃபார்ம் கேட்பாங்க. அதில் உங்கள் name, mobile number, Aadhaar number, email I D கேட்கும். இமெயில் ஐடி கொடுத்துட்டிங்கன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட்டுருங்க. தென் பாஸ்வேர்டும் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அதோட ரெஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண என்னென்ன டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன்லி ஆன்லைனில் மட்டும்தான், அதர் ஃபார்ம்ஸ்லாம் கிடையாது. ஐடி எக்ஸிக்யூட்டிவ் வந்து வெட்டினரியன் எடுக்க போகிறாங்க. என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஐடி எக்ஸிக்யூட்டிவ்க்கு graduate or post graduate from computer சயின்ஸில் இருக்கணும். இல்லை அப்படின்னா I T from a university or college in India recognised all India கவுன்சிலிங்கில் இருக்கணும். வித் இவங்களுக்கு கம்பல்சரி டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும்.
வெட்னேரியனுக்கு கிராஜுவேட்ஸ் பிவிஎஸ்சி அண்ட் ஏஹெச்சில் இருக்கணும் or post graduate M V S c in animal husbandry economics or animal husbandry ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இருக்கணும். இவங்க தமிழ்நாடு State Veterinary Council or India Veterinary கவுன்சிலிங்கில் ரெஜிஸ்டர் பண்ணவங்களா இருக்கணும். இவங்க மார்க் எவ்வளோ எடுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா minimum of seventy five percent, overall G P A of seven point five out of ten or three out of four. இந்த பர்சன்டேஜ் ஆர் இதுக்கு மேலே இருக்கவங்க அப்ளை பண்ணுங்கள். இல்லை, நான் செவன்ட்டி பர்சன்ட் எடுத்திருக்கேன் அப்படின்றவங்க அப்ளை பண்ணுங்கள். பை சான்ஸ் உங்களுக்கு அவங்க ரிஜெக்ட் பண்ணால் உங்களுக்கு கிடைக்க சான்சஸ் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா ஐடி எக்ஸிக்யூட்டிவ்க்கு hands on experience in software or application development, bug fixing, maintenance of operation for two years working with government or non government organisation. வெட்னேரியனுக்கு experience in preparation or scrutiny of project proposal is ப்ரிஃபரபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிலோ தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்கவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்டிங்கன்னா கிடையாது, இவங்க கொடுக்கல. ஸ்கோப் ஆஃப் ஒர்க் பற்றி பார்ப்போம். ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நேஷ்னல் டிஜிட்டல் லெவலில் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டாஃபோட ஒர்க்கை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்காக இதை வந்து எடுக்கிறாங்க. Veterinarian all work related the National Livestock Mission. அவங்க எக்ஸிக்யூட்டிவாக இருப்பாங்க. ப்ரோக்ராம்லாம் டெவலப் பண்ணுறதுக்கு நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் அவங்க அட்டன் பண்ணணும். சேல்ரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐடி எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஃபிஃப்டி தௌசண்ட் பர் மந்த், வெட்னேரியனுக்கு fifty six thousand per month. இந்த ஜாபுக்கு ப்ரிஃபரன்ஸும் கொடுத்துருக்காங்க. Shall be given to the residents of Chennai. சென்னையில் இருக்கவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஜாபுக்கு எதை பேஸ் பண்ணி செலெக்ஷன் இருக்குன்னா குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் அண்டு இன்டர்வியூ வச்சு எடுக்கிறாங்க. லாங்குவேஜில் டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவலில் தமிழ் லாங்குவேஜ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்டில் அப்லோட் பண்ணணும்னா copy of Aadhaar card, copy of PAN card, address ப்ரூஃபும் contact ப்ரூஃபும் கரெக்டாக இருக்கணும். Educational certificate, tenth mark list, twelfth mark list, degree certificate, mark statement of degree courses, conduct certificate, any award suppose நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதையுமே அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் அட்டாச் பண்ணணும். இந்த மாதிரி பல ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுறேன்.